Hi guys, good morning. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை காலை 10:30. இன்றைக்கி பாபா கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோங்க. ஊர்லேருந்து கொஞ்சம் செடியெல்லாம் கொண்டு வந்திருந்தேன். இந்த 10 மணி ரோஸு, தொட்டாவாடி செடி, இந்த மாதிரி கனகாம்பர பூச்செடி, இது எல்லாமே கொண்டு வந்திருந்தேன். அது எல்லாமே பதியம் போட்டிருந்தேன். அது வளர்ந்துருச்சா என்னென்னு பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் நானும் என்னோடய ஃப்ரெண்டும் வந்து கோயிலுக்கு கிளம்பிட்டோம். இது வந்து வியாழக்கிழமை எடுத்த வீடியோங்க. நான் வந்து சண்டே தான் அப்லோட் பண்ணுறேன். உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா சைடில் பைப் வச்சுருப்பாங்க. நம்ம போய் கை காலெல்லாம் அலம்பிட்டு நம்ம அப்படியே கோயிலுக்குள்ளே போக வேண்டியது தான். உள்ளே பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரு ஓமகுண்டம் வளர்ந்துட்டே இருக்கும், எரிஞ்சிட்டே இருக்கும். அது வந்து நமக்கு அதிலிருந்து வர்ற சாம்பல் தான் நமக்கு வந்து இங்கே திருநீராக கொடுத்துட்ருக்காங்க. இந்த ஸ்டாச்சூஸ் எல்லாம் இப்போ கொஞ்சம் இந்த ஒரு வருஷம் அதுக்கப்புறம் தான் வச்சதோட்டு இருக்குது. முன்னமெல்லாம் இந்த ஸ்டாச்சூஸ் எல்லாம் எதுவுமே இல்லை. ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு, அவ்வளோ அழகாக இருந்தது. அதனால் அது லைட்டாக நான் வந்து ஷூட் பண்ணிக்கிட்டேன். இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக தாங்க வந்தோம் கோயிலுக்கு. இங்கே வந்து ரீச் ஆகும்போதே பார்த்தீங்கன்னா மணி 12:45 அந்த மாதிரி ஆயிடுச்சு. எப்போவுமே பூஜை வந்து நாங்கள் ஆரத்தி உட்காந்து தான் பார்ப்போம். இன்றைக்கி வந்து நின்றுட்டு பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு. நல்ல வேளை ஆரத்தி பார்க்குற டைமுக்குள்ளே நாங்கள் இங்கே வந்து ரீச் ஆகிட்டோம். நாங்கள் வரவும் ஸ்க்ரீனெல்லாம் ஓப்பன் பண்ணி ஆரத்தி காட்டவும் கரெக்டாக இருந்தது. மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. பார்த்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு தீர்த்தம்லாம் எப்போவுமே அங்கேருந்து லைனாக கோயிலில் முன்னாடி இருந்து கடைசியில் நிற்கிறவங்களுக்கு வரைக்குமே அவங்க வந்து தீர்த்தம் வந்து தெளித்து விடுவாங்கங்க. எல்லாத்துக்குமே தீர்த்தம் நம்ம மேலே வந்து பற்றும். அப்புறம் நம்ம அப்படியே லைனில் நின்றுட்டு எப்போவுமே இங்கே அன்னதானம் இருக்கும். அது இன்றைக்கி வியாழக்கிழமைனா சொல்லவே வேணாம். புளி சாப்பாடு, சுண்டல், பொங்கல், பொங்கல் இல்லை சாரி கேசரி, இதெல்லாமே கொடுத்துருந்தாங்கங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாபா கோயிலில் ரொம்ப ஸ்பெஷலே அந்த கேசரி தான். அந்த மாதிரி கேசரி நம்ம பண்ணால் கூட வராது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது வந்து ஒரு ஸ்டாச்சூஸ் வச்சுருக்காங்க. இது வந்து இப்போ மாதிரி ரீசெண்டாக தான் வச்சுருக்காங்கங்க. முன்னே வந்து இந்த ஸ்டாச்சு வந்து இல்லை. நான் ஃபஸ்ட்டு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி போயிருக்கிறேன். அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக இந்த 2 மாதமாக தான் போயிட்டுருக்கேன். ரொம்ப அழகாக இருக்கும். பாபா வந்து கோல்டன் கலரில் பெயிண்ட் ஒரு மாதிரி ஸ்டாச்சு பண்ணி அவர் கையில் வந்து ஒரு பானை இருக்கும். அந்த பானையிலேருந்து நீர் வந்து கீழே விழுகும். அது வந்து சிவனோட தலையில் விழுகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அங்கே ஒரு சின்னதாக ஒரு தொட்டி மாதிரி கட்டி விட்டு அதில் வந்து ஃபுல்லாக மீன் விட்டுருக்காங்க. எல்லாம் நல்ல பெரிய பெரிய கொய்கார்ப்பு, கோல்டு ஃபிஷ்ஷு அந்த மாதிரி பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். இது என்னோடய ஷார்ட்ஸில் நான் போட்டிருப்பேன், நீங்கள் அதில் போய் செக் பண்ணி பாருங்கள். இது வந்து ஷார்ட்ஸுக்கு போடலாம் அப்படின்னு எடுத்த வீடியோ தான், அதனால் உங்களுக்கு இப்படி குட்டியாக தெரியுது. அப்புறம் ஒரு வழியாக சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் வெளியே வந்துட்டோம். இதுவும் வந்து புதுசாக வச்சுருக்கிற ஒரு ஸ்டாச்சூஸ் தான். அந்த ஜன்னல் கம்பியில் வந்து மரத்தால் ஒரு கிளாஸில் கிளாஸ் பெயிண்டிங் மாதிரி ஒன்று பண்ணியிருந்தாங்கங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. அப்புறம் வெளியே வந்துட்டோம். டைம் ஆகிடுச்சு, குழந்தைகளையெல்லாம் கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்னோடய ஃப்ரெண்டும் தாங்க வந்திருந்தோம் 2 வீலரில். அப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோம். அங்கேருந்து கிளம்பி நேராக வீட்டுக்கு போகல. சரி பூ மார்க்கெட் போயிட்டு சாமிக்கு ஃப்ரைடேக்கு நமக்கு தேவைப்படுமே அப்படின்னு சொல்லிட்டு பூ மார்க்கெட்டு வந்துட்டு செவந்தி பூ, மல்லிகைப்பூ எல்லாம் வாங்கிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். ரேட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ரீசனபிளாக தான் இருந்தது. 1/4 கிலோ செவந்தி பூ 80 ரூபா, சாரி 60 ரூபா.
மல்லிகைப்பூ வந்து கால் கிலோ 120 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பூ வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். இந்த வீடியோ இதோட முடியுது. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டாடா, பாய்.